அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் சொந்த வீடு கட்டணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? சொந்த வீடு கட்ட உங்களுக்கு ஆசையா இருக்கா? சோ அப்ப திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த முருகனுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிடலாமா? சொந்த வீடு நம்மள பல பேருடைய கனவு. கடைசி வரைக்கும் இது கனவாவே இருக்கக்கூடாது இல்லையா? சொந்த வீடு கட்டக்கூடிய ஆசை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முருகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க முருகனை நம்பிக்கையோடு வழிபாடு பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு நிச்சயமா சொந்த வீடு அமைஞ்சிருங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டி கொடுப்பாரு. ஒரு பரிகாரம் சொந்த வீடு கிடைக்கிறதுக்காக இந்த வீடியோல நம்ம பண்ண போறோம், பார்க்க போறோம். இது ஒரு சக்தி வாய்ந்த வித்தியாசமான பரிகாரம். ஆனா பலன் வந்து 99% நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். சொந்த வீடு கட்டணும் அப்படின்ற குறிக்கோளை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு முறை திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கூட்டம் இல்லாத நாளா பார்த்து போயிட்டு வாங்க. இந்த கிழமையில தான் போகணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாது. திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு உங்க கையால தாமரை மாலையை வாங்கி கொடுங்க. வசதி இல்லை அப்படின்றவங்க ஒரு தாமரை, 3 தாமரை இப்படி நீங்க வாங்கி கொடுத்தாலும் தவறு கிடையாது. ஏழைக்கேத்த எள்ளுருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதை தான். கடவுளுக்கு வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டார். கடவுள் வந்து அதெல்லாம் வந்துட்டு யோசிக்க மாட்டார். தாமரை வந்து சுக்கிர பகவானோட அம்சம் பொருந்தியது. செவ்வாய் பகவான் நமக்கு சக்தி வாய்ந்ததா இருந்தாதான் நமக்கு சொந்த வீடு அமையும். செவ்வாய் பகவானுக்கு அதி தேவதை யாருன்னா முருகன். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? குருவோட ஆசீர்வாதம் இருந்தாதான் சொந்த வீடு கட்டக்கூடிய அந்த யோகம் நமக்கு கிடைக்கும். திருச்செந்தூரை குரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு கட்ட தேவையான அத்தனை நல்லது இதுல அடங்கிடுச்சா? திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தாமரை பூக்கள் வாங்கி கொடுத்து அந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கிற குரு பகவானுக்கு சந்தன காப்பு சாத்தி வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய கனவு நிறைவேறும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவதா, திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கிற கடலுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இருக்கிற கடல் அலைகள்ல கால் நனைச்சிட்டாலோ அல்லது குளிச்சிட்டாலோ அது உங்க சௌகரியம், அது உங்களுடைய வந்து வசதியை பொறுத்தது. அந்த கடல் அலை வந்து போன இடத்துல இருக்கிற மண்ணை கொஞ்சமா எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு கட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. வீட்டுக்கு கொண்டு வந்த மணலை கொஞ்ச நேரம் ஈரம் போகும் வரைக்கும் மட்டும் காய வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு அந்த மணலை முடிச்சா கட்டி பூஜை அறையில வச்சு அந்த மண்ணை நீங்க வழிபாடு பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை அந்த மண்ணுக்கு பூக்கள் போட்டு சாம்பிராணி தூபம் காட்டி சீக்கிரமா சொந்த வீடு கட்டணும்னு பிரார்த்தனை வச்சீங்கன்னா சொந்த வீடு கட்டுற ஆசை உங்களுக்கு சீக்கிரமா நிறைவேறும். உங்களால திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போக முடியலன்னா பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் அந்த கடல் மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு வர சொல்லுங்க. அலை வந்து அடித்த பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுக்கிறது தான் சிறப்பு. அந்த மண்ணை கொண்டு வந்து வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. நிச்சயமாக உங்க சொந்த வீடு கட்டுற கனவு நிறைவேறுங்க. சொந்த வீடு கட்ட முருகன் சார்ந்த பரிகாரங்கள் நிறைய இருந்தாலும் இந்த பரிகாரம் கூடிய விரைவில் நல்லதொரு பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா முயற்சி செய்து பார்த்து பலனடையலாம். பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மாதிரி இந்த மணல் கொண்டு வந்து நீங்க அதுக்கு பூஜை பண்ணி முருகனுடைய 108 போற்றிகளை எல்லாம் சொல்லி நீங்க வழிபடும் போது இந்த பிரபஞ்சத்துக்கே தெரியும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத. நீங்க தெளிவா ஒரே குறிக்கோளா வைங்க, கண்டிப்பாக நீங்க அதுல வெற்றி பெறுவீங்க. இதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஏன்னா நானே வந்துட்டு யோசனை பண்ணி இந்த மாதிரிலாம் நான் பண்ணிருக்கேன். இந்த பண்ணதுனால எனக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட நான் சொல்றேன். என்ன நம்ம கையில ஒண்ணு இல்லையே, நம்ம கையில இன்னைக்கு 10 பைசா இல்ல, நாம எப்படி சொந்த வீடு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கடவுள் நினைச்சிட்டாருன்னா, இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருச்சுன்னா, நம்மளோட வேண்டுதல் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா கண்டிப்பா அது எந்த வழியிலையாவது நடக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்களும் எடுக்கணும், அது வேற விஷயம் இல்லையா? முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இங்க. நீங்க முயற்சி பண்ணிட்டு அண்ட் இதையும் நீங்க செஞ்சு பார்த்துட்டு வரும்போது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் நீங்களும் அந்த உங்களுடைய கனவை அடைவீர்கள்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். அந்த முருகனுடைய அருள் ஆசிகள் உங்களுக்கு எப்பவுமே பரிபூர்ணமா கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும்னா ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.